எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? நீதிமொழிகள் 10வது அதிகாரம் அதில் 6வது வசனம், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும் அப்படின்னு. எவ்வளோ அருமையான வசனம் பார்த்தீங்கன்னா, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். எனக்கு தெரிந்த ஒரு பையன், நல்லா படிக்கிற பையன், ஸ்போர்ட்ஸ் எல்லா காரியத்துலேயுமே ஃபஸ்ட்டாக இருப்பான். ஆனால் அவன் ஒரு காரியம் செய்வான், எல்லா மகிமையும் கர்த்தருக்குன்னு சொல்லிடுவான். அதனால அந்த ஸ்கூலில் வந்து அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலே அவனை ஸ்கூலில் வந்து சீக்கிரமாக துரத்தி விட்டுட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்கூலில் இருந்து நீ போகிறல்ல உன் வாழ்க்கை நாசமாக போயிடும், நீ ஒன்றுமில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அவனை சபிச்சு அனுப்புனாங்க. அவன் கவலையே படலை. அவனுக்கு படிப்பு மேலே ஆசையும் கிடையாது. ஏன்னா அவன் பார்க்காத உயரமும் இல்லை, எல்லா விதத்துலையும் ஆண்டவனை உயர்த்தினதுனால அவனுக்கு எது மீதும் ஆசை வரல. அவனுக்கு எல்லா சந்தோஷமும் சர்ச்சைக்கு போகணும், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும், அது மேலேயும் ஆசையாக இருந்ததுனால அவன் சரின்ட்டு அது எனக்கு ஆண்டவர் அனுபவிச்சிருக்காரு சொல்லிட்டு அவன் ஒன்றுமே கண்டுக்கிடாமல் போயிட்டான். சில நாட்கள் போச்சு, ஆண்டவர் அவனை உயர்த்தி மேன்மைப்படுத்தி பெரிய பெரிய படிப்புகள்லாம் படிக்க வச்சு உயர்த்தினார். எந்த மனுஷன் தூஷிச்சானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் 12 கேன்சர், 12 உறுப்புகளை வந்து கேன்சர் கட்டி வந்து சாகுற நாள் வரைக்கும் வியாதிப்பட்டு புழு புழுத்து செத்தாங்க. இந்த பையனுடைய வாழ்க்கையை கெடுத்துடணும்னு சொல்லி நிறைய காரியங்களை செஞ்சாங்க. ஆனால் தேவனோ அந்த பையனை ஆசீர்வதித்தார். ஏன்? கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு கர்த்தர் அரணான கோட்டையாக இருக்கிறார். ஒத்த பிள்ளையை வச்சுருந்தாங்க. அந்த ஒத்த பிள்ளைக்கு கல்யாணம் கூட பண்ணி வைக்க முடியாத அளவுக்கு எல்லாவற்றையும் இழந்து போயிட்டாங்க. அதாவது ஆண்டவர் வந்து தன் ஜனத்தின் மீது ஆண்டவர் வைராக்கியமாக இருப்பார். இஸ்ரவேலுக்கோ என்னுடைய சமூகத்தில் நித்தமும் வைராக்கியம் பாராட்டுவேன்னு சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலுக்கும் எகிப்துக்கும் வித்தியாசம் உண்டு என்று இருக்கிறது. ஆண்டோடைய பிள்ளைகளுக்கும் உலகத்தானுக்கும் வித்தியாசம் உண்டு. யார் என்ன வேணாலும் செய்யலாம். ஆண்டோடைய பிள்ளைங்களை தொட்டலாம், ஊழியக்காரங்களை என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம், நொறுக்கிடலாம், சொல்லிக்கிடலாம், செஞ்சுக்கிடலாம். ஆனால் முடிவு தேவனுடைய கரத்தில் பொல்லாங்காய் முடியும். இதில் வசனம் கடைசியாக இருக்குது, கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும்னு இருக்குது. எவ்வளோ கொடுமையாக, எவ்வளோ வசனம் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா? துன்மார்க்கனு கொடுமை தான் வாய், வாழ்க்கை குடும்பம் கொடுமையாக இருக்கும். ஆண்டோடைய பிள்ளைங்களுக்கு, தேவன் அறிந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் இருக்கும். உங்கள் சந்ததிகள் மேல் ஆசீர்வாதங்கள் இருக்குங்க. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு உங்கள் குடும்பங்கள் வேதனைப்பட்டு இருக்கலாம், இன்றைக்கு உங்கள் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், இன்றைக்கு உங்கள் குடும்பங்கள் நொறுக்கப்பட்டு இருக்கலாம், பிரிக்கப்பட்டு இருக்கலாம், வேதனைப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், தேவன் சாட்சி சொல்லத்தக்க அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தாவீது சொல்லுகிறான், ஆண்டவனே நான் எவ்வளோ பாடுகளை அனுபவிக்கிறேன், எவ்வளோ வேதனைகளை அனுபவிக்கிறேன், ஆனால் நீதிமானை கைவிட்டதும் அவன் அப்பத்துக்கு இறந்து திருந்தது என் கண் காணலைன்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். நீங்களும் அதே போல் சொல்லுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படியே இருக்கும்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க சில காலங்கள் வேணால் எடுத்துக்கொள்வார். அது அந்த காலங்கள் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு அது தீமையாக தெரியும். ஆனால் கொஞ்ச நாள் நீங்கள் போனதுக்கப்புறம் சொல்லுவீங்க, அந்த உங்களுக்கு அந்த ஆவியில் பலன் கிடைந்ததுக்கப்புறம் சொல்லுவீங்க, இந்த பாடு எனக்கு நன்மையாக இருந்தது பிரதர். நிறைய பேர் எனக்கு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சில பேர்கள் என் காலில் விழுந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க அழுவாங்க. நான் என்ன ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்களுடைய ஆறுதல் படுத்தி அனுப்புவேன். இன்றைக்கு அவங்க ஒரு திடனாக நின்றுட்டு அவங்க சொல்லுவாங்க, பிரதர் அந்த பாடு வரலனா நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பேனான்னு எனக்கு தெரியல பிரதர், நான் பரிசுத்தமாக இருப்பேனான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கேடு வருகிறது, ஒரு இழப்பு வருது அப்படின்னா உங்களை ஆண்டவர் இன்னும் தன் பக்கமாக இழுத்து கொள்ள பார்க்கிறார். ஆண்டவர் விட்டு தூரம் ஓடாதீங்க, எரிச்சல் படாதீங்க, கோவப்படாதீங்க. ஆண்டவரோடு அன்பாக இருங்க. ஆண்டவரிடத்தில் பட்சமாய் பேசுங்க. ஆண்டவரிடத்தில் முன்னிலும் அதிகமாக அன்பு செலுத்துங்க. என்ன ஆண்டவனே அவ்வளோதானே, பரவாயில்ல, எல்லாம் ஓப்பனாக சொல்லிடுங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், என் வாழ்க்கையில் மறக்க முடியாத இழப்புகள்லாம் வந்திருக்குது. அப்போ ஆண்டவர் என்னை பார்த்து கேட்கும்போது, பரவாயில்ல ஆண்டவனே, நீங்கள் இருக்கீங்களா, எனக்கு நீங்கள் தான் வேணும், எல்லாவற்றையும் காட்டிலும் நான் உண்மை அவ்வளவாய் நேசிக்கிறேன் என்பதை நான் அறியவில்லை, நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவனே. நான் எவ்வளோ உண்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் என்று அடிக்கடி சொல்லுவேன். எனக்கு வந்தாலும் சரி, எது போனாலும் சரி, நான் எவ்வளோ இழந்தாலும் சரி, எவ்வளோ வியாதி கொடுமையை சகித்தாலும் சரி, எனக்கு நீர் தான் வேணும் ஆண்டவனேன்னு சொல்லி ஆண்டவர் பக்கமாக திரும்பி ஓடுவேன். ஆண்டவர் எல்லா இடத்துலையும் என்னை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி நிறுத்திடுவார். சில சமயங்களில் வாயின் வார்த்தைகளை கூட ஆண்டவர் கனப்படுத்துவார். ஒரு சமயம் ஒரு குடும்பம் அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்க மனைவிக்காக கன்சீவ் ஆகி இருக்கிறாங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த பிரதர் ஃபோன் போட்டு பிரதர் பிரதர் பதறுதாங்க. நான் அந்த நேரத்தில் நம்ம ஒன்றும் அவங்கள இது பண்ண முடியாது. அந்த நேரத்தில் சரி உங்களுக்கு என்ன வேணும், தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க, நான் என்ன பண்ண தெரியல. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நாளைக்கு இந்நேரத்திற்கு ஒரு கால் பண்ணும்போது நான் நல்ல செய்தியை நான் கேட்க வேண்டும் ஆண்டவனேன்னு சொல்லி ஃபோனை சொல்லிட்டு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் பிரதர்ன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தில் வேறு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. தாயும் பிள்ளையும் காத்த கிருபையாய் காத்த. அவங்க சொல்கிறாங்க, 5 நிமிஷம் முன்ன பின்ன வந்திருந்தா கூட ஒன்றும் பண்ண முடியாது, கிருபையாய் காத்துறாங்க. அதே நேரத்துக்கு அவர் கால் பண்ணுறாரு. நான் எடுக்கிறதுக்கு பயந்தேன். அண்ணன் அவர் எடுத்துகிட்டு மொதல் வார்த்தை சொன்னார், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் பிரதர். என்ன பிரதர் நினச்சினேன், ஆண்டவர் காப்பாற்றினார் பிரதர். அதே போல தான் நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தாங்கும். அவன் வாயின் அறிக்கையை கூட ஆண்டவர் கனப்படுத்துவார்.
நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை நீதியாக இருக்கான்னு மட்டும் பாருங்க, பரிசுத்தமாக இருக்கான்னு மட்டும் பாருங்க, கர்த்தருக்கு பிரியமாக இருக்கான்னு மட்டும் பாருங்க. மனுஷன் ஆயிரம் சொல்லுவான், என்ன வேணாலும் சொல்லுவான். நீங்கள் யாருக்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையை காண்பித்துக்கொள்ள ஆண்டவர் உங்களை அவன் அழைக்கலை. யாரு முன்பு நீங்கள் நீதிமான், நீங்கள் பரிசுத்தவான்னு காட்டுறதுக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கலை. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ தெய்வத்துக்கு முன்பு நீங்கள் உண்மையாய் நடக்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க. அவருக்கு உண்மையாக இருங்க, அவர் பார்த்துக்கொள்வார். ஆயிரம் சொல்லலாம், ஆயிரம் ஏமாத்தலாம், ஆயிரம் வஞ்சிக்கலாம். என் நீதி என் தெய்வத்துக்கு முன்பு இருக்கிறது, என் உத்தமம் அவருடைய பாதத்தில் இருக்கிறதுன்னு சொல்லுங்க. ஆண்டவரை ஆசீர்வதிப்பாருங்க. நீதிமானுடைய சிரசின் மேல் கட்டாயம் ஆசீர்வாதம் தங்கும். உங்களுடைய சிரசின் மேலும் ஆசீர்வாதம் தங்கும். சோர்ந்து போகாதீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பு தகப்பனே, யார் யார் அந்த காணொலி வழியாக வேதனையோடு துக்கத்தோடு ஆண்டவனே போதும் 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 என்று பாடுகளை சகித்தது நிமித்தம் வேதனைப்பட்டிருக்காங்களோ அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் தொடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுங்க ஆண்டவனே. குடியினால் ஆண்டவனே எத்தனையோ குடும்பங்கள் வேதனையோடு இருக்கிறது. அந்த குடி பிரச்சனையை மாற்றுங்க ஆண்டவனே. அந்த வேதனையை மாற்றுங்க. அந்த குடும்பத்துக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவனே. வாழ வையும் ஆண்டவனே. நீர் வாழ வைக்கிற தெய்வம் ஆண்டவனே. நீர் வாழ வைக்கிற தெய்வம். வாழ வைத்து மகிழ பண்ணு. திருப்பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். பிள்ளைகளை உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க, நன்மையினால் முடி சூட்டுங்க, காத்து அதை தப்ப பண்ணும் ஆண்டவனே. பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துங்க, காத்து கொள்ளுங்க. இரட்சகர் மீட்புமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, மனம் மடிந்து போகாதீங்க. இந்த வசனத்தை தினமும் சொல்லுங்க. நான் கர்த்தருக்குள் நீதிமானாய் ஆண்டவரை வைத்திருக்கிறார், என் தலையின் மீது ஆசீர்வாதம் தங்கும், நான் தங்கும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செலுத்திக் கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரணும் இருக்குல்ல, அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் தலையில் ஆண்டவர் தருவார். எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணி ஆண்டவர்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.